வேலூர் மாவட்டம் அணைக்கட்டுக்கு அருகே உள்ள மருதவள்ளிப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞனான வசந்தகுமார் கூலி வேலை செய்கிறார். இவர் காட்பாடிக்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த இருபது வயது இளம்பெண்ணை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பெற்றோருக்கு தெரியாமல் காதல் திருமணம் செய்து கொண்டார். அதன் பிறகு இளம்பெண் கர்ப்பமடைந்ததால் இரக்கப்பட்டு அவரது பெற்றோரும் இதனை ஏற்றுக்கொண்டார்கள். பிரசவத்திற்காக இளம்பெண் தாய் வீட்டிற்கு சென்றுள்ளார். குழந்தையும் பிறந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் குழந்தையையும் மனைவியையும் பார்ப்பதற்காக அடிக்கடி மாமியார் வீட்டிற்கு சென்று வந்திருக்கிறார் வசந்தகுமார். அப்போது மனைவியின் தங்கையான பதினேழு வயது சிறுமியையும் தன் வலையில் வீழ்த்தியிருக்கிறார் வசந்தகுமார். இதனால் அந்த பெண்ணும் கர்ப்பமடைந்து இருக்கிறார். இதனை அறிந்த பெற்றோர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி வசந்தகுமாரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி மனைவியின் சம்மதத்துடன் கொழுந்தியாலையும் திருமணம் செய்து கொண்டார் வசந்தகுமார். அக்காள் தங்கையுடன் ஒரே வீட்டில் குடும்பம் நடத்த தனது கிராமத்திற்கு அழைத்து வந்திருக்கிறார். கொழுந்தியாள் என்றாலும் அந்த சிறுமிக்கு பதினேழு வயதே ஆவதை அறிந்த ஊரார் சிலர் குழந்தைகள் நல அலுவலகத்துக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் மேற்கண்ட விவகாரம் உண்மை என தெரிய வந்தது. இதையடுத்து காட்பாடி அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். இதனை அறிந்த வசந்தகுமார் தலைமறைவாகிவிட்டார். போலீசாரும் அவரை கைது செய்ய தீவிரமாக தேடி வருகிறார்கள்.